விருத்தாச்சலத்தை சுற்றியுள்ள திருமுதுகுன்றை சுற்றியுள்ள கிரிவலப்பாதையில் அற்புதமான சிவாலயம் நோக்கி இன்று வந்துள்ளோம். இப்பொழுது பெரிய கோயிலில் வந்து அந்த வழிபாடு பண்ணிவிட்டு அடியார்களும் இம்மாதிரியான ஆலயங்களை தெரிந்து இன்னும் பல நன்மைகள் பெற வேண்டி அடியார்கள் காணும் முன்னும் இந்த காணொலியை பதிவிடுகிறோம். அடியார் குடும்பத்தோடு வந்து இந்த மாதிரி ஆலயங்களை கண்டுகளித்து இன்னும் பல ஆலயங்களை அனைத்து பிரச்சனையும் தீர்க்க வல்ல இம்மாதிரியான ஆலயங்களை வழிபாடு செய்ய வேண்டுகிறோம். பார்த்தீங்கன்னா இது வந்து திருமுதுகுன்றம் அற்புதமான ஒரு ஆலயம். இக்காலத்திலே இப்படி இருக்குன்னா அக்காலத்தில் எப்படி இருந்திருக்கும். சிவாய நமக, சிவாய நமக.
பேக் எடுக்கிறீங்களா ஐயா?
பக்கத்தில் கொண்டு போங்க, ஜூம் பண்ணு, ஜூம் பண்ணு. அப்படியே எடுத்து கோபுரத்தை
இன்னும் பின்னாடி வாங்க.
திருச்சிற்றம்பலம். சிவமேதவம் தவமே சிவம். சிறப்பு வாய்ந்த திருமுதுகுன்றம் விருத்தாச்சலத்தை சுற்றியுள்ள கிரிவலப்பாதையில் கிழக்கு மேற்கு வடக்கு தெற்கு வடகிழக்கு தென்மேற்கு வடமேற்கு தென்கிழக்கு என்று 8 திசையில் உள்ள அற்புதமான பழமையான தொன்மையான அறியப்படாத சிவாலயத்தை நோக்கி சென்ற 31.08.2025 அன்று அற்புதமான முறையில் அடியார்கள் சூழ இறைவனுடைய திருவருளால் பேரருளால் 108 மூலிகை பொடிகளால் அபிடேக நன்னீராட்டு பெருந்தாள் நடைபெற்றது. ஒரே நாளில் காலை 4 மணி தொடக்கம் 9 மணி, இரவு 9 மணி. அதன் தொடர்ச்சியாக இப்பொழுது இந்த ஆலயத்தை அடியார்களும் பார்த்து அவர்களும் சென்று வழிபட வேண்டி ஒவ்வொரு ஆலயமாக நன்றி சொல்வதற்காக இன்று வந்துள்ளோம். அந்த வகையில் கட் பண்ணுங்க. இப்பொழுது விருத்தபுரீஸ்வரர், அதாவது பழமலை ஆதரவை நோக்கி வந்துள்ளோம். இந்த ஆலயத்திலிருந்து தொடக்கம் 8 ஆலயங்களை வழிபாடு செய்ய வந்துள்ளோம். அந்த 8 ஆலயத்தில் முதல் ஆலயமாக இங்கிருந்து சிதம்பரம் சாலையில் அமையப்பட்டுள்ள சுமார் 2.2 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள பூதாம்பூர் என்ற ஊரில் முதல் ஆலயமாக இந்திரலிங்க ஆலயத்தை நோக்கி செல்லவிருக்கிறோம். அது அருள்மிகு சுவர்ணகடேஸ்வரருடைய ஆலயம். வாருங்கள் வாருங்கள் செல்வோம். சிவாய நமக. திருச்சிற்றம்பலம்.
சரி சரி சரிங்க, வந்துடுறேன். நான் முடிஞ்சா
ஒவ்வொன்றும் எப்போ தேவையானதை எடுங்க.